இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர மங்களம் உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதர வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். ரிஷப ராசி நேயர்களே, பேச்சுக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திடீர்த்தன வரவுகள் உண்டாகும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, உறவினரிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வீர்கள். கடக ராசி நேயர்களே, எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் விரயங்கள் ஏற்பட்டாலும் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். கால்நடை விஷயங்களில் பொறுமையுடன் கையாளவும். சிம்ம ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். தேவையற்ற மன உளைச்சல் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். துலா ராசி நேயர்களே, உத்தியோகம் பணிகளில் மாற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்திலிருந்த போட்டி பொறாமைகள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, தொழில் ரீதியாக எதிர்பார்த்திருந்த உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். நண்பர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். தனுசு ராசி நேயர்களே, உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். நண்பர்கள் வழியில் ஆதரவான வாய்ப்புகள் உருவாகும். மகர ராசி நேயர்களே, விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். நெருக்கமானவர்களைப் பற்றிய சிந்தனை மேம்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் நம்பிக்கை மேம்படும். கும்பராசி நேயர்களே, பழைய நண்பர்களின் சந்திப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மனதிற்கு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். மீன ராசி நேயர்களே, எதிலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படவும். முயற்சிகளில் சில மாற்றமான அனுபவங்கள் கிடைக்கும். சகோதர வழியில் சில விரயங்கள் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.